நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே தாங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு பக்கம் வேற லெவலில் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி நினச்சிருந்தாங்க. நம்ம ஜானகியோட எண்ணெல்லாம் நம்ம தாலி செயினை வச்சு எப்படியும் 2 லட்சம் வாங்கிட்டோம். இந்த 2 லட்சத்தை எடுத்து போய் தான் மகன் கிட்ட கொடுத்தா தான் மகன் அதை வச்சு எப்படியாவது வீட்டு வாடகை எல்லாமே கொடுத்து ஒரு பக்கம் சரி கட்டுவா, கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போகிற வரையும். அது வரையும் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என் மகன் வந்து சாப்பாட்டுக்கே அங்கே கஷ்டப்பட்டு இந்த அம்மாவுக்காக பாடுபட்டான் பார்த்தியா, அப்போ பார்க்குற போதே மனசு உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க காசு வாங்கினதுக்கு போயிட்டாங்க, காசு வாங்கிட்டாங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துடுறாப்ல. கார்த்தி உனக்கு வேற வேலையே இல்லையாப்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கார்த்தி வந்து எனக்கு எதான வேலை அப்படின்னு சொல்லிட்டு வராப்ல. வந்த உடனே ஜானகி கிட்ட வந்து காசை வாங்கி பார்த்துட்டு, இது யாருக்கு? அந்த தத்து பிள்ளைக்கு தானே, இது எல்லாமே உங்க கழுத்துல இருக்கிறது முதல் கொண்டு என்னோட காசு, அதை நீங்க எப்படி அவனுக்கு தரலாம், எவனோ ஒரு தத்து பிள்ளைக்கே நான் தர விட மாட்டேன், இது என்னோட காசு, நான் தான் எட்டுன்னு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம ஜானகி வந்து விட்றா காசை விட்றா காசுன்னு அப்படியே சிரிச்சுட்டு ஒரு பக்கம் அந்த காசை எட்டுன்னு கார்ல புஷ்ன்னு கிளம்பிடுறாரு நம்ம கார்த்தி. அந்த காசு போன துக்கத்துல ஒரு பக்கம் நெஞ்ச பிடிச்சிடுறாங்க. ஐயோ நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ள போறாங்க. ரேவதி குடுகுடுன்னு ஓடி வந்து பிடிச்சிடுறாங்க. ஆட்டோவை வர சொல்றாங்க. ஆட்டோ ஒரு பக்கம் வந்து ரேவதியை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த சமயத்துல இங்கிருந்து ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் மறுபக்கம் கௌதமுக்கும் ஃபோன் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேர் ஃபோன் எடுத்து என்ன ஆச்சு ஏதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரே இடத்துல தொடங்குறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம ரேவதி வந்து ஜானகி கட்டையில போயாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிகேஎஸ் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே டக்குன்னு அந்த ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லிட்டு விட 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 சட சட சடன்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலில் நெருங்கிட்டாங்க. அந்த இடத்துல போய் டாக்டர்லாம் ஒரு பக்கம் உள்ள போயிட்டு அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு வெளியே வந்து ஐயோ எம்மா ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, அப்படி காப்பாற்றணும்னா காசு தேவைப்படும், கண்டிப்பா காசு இல்லாம காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்துல போட்டுன்னு வேலையை முடிச்சிடுறாரு. என்னடா பண்றது இப்ப, என்ன சார் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, எனக்கு அப்படியே தலையில குண்டை தூக்கி போறீங்களே, எவ்வளவு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற போது 20 lakhs, 20 lakhs இல்லாம உயிரை காப்பாற்ற முடியாது சார், எதனா ஒண்ணு பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம கௌதம் புலம்புறாரு. இந்த பக்கம் திரியிறாரு, அந்த பக்கம் திரியிறாரு, அங்க போறாரு இங்க போறாரு, எங்க போறதுன்னே தெரியல, காசுக்கு ஒரு பக்கம் பஞ்சம், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு ஒரேடியா ஓரம் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுன்னு இருக்காரு. இந்த சமயத்துலதான் ஜாக்பாட் மாதிரி ஒரு ஆப்ஷன் வருதுங்க. கரெக்டா நம்ம கார்த்தி வராப்ல. கார்த்திக் இந்த விஷயம் தெரிஞ்சு எங்க அம்மாவை காப்பாத்தணும்னா அதுக்கு நான் காசு கொடுத்து காப்பாத்துறேன், ஆனா இனிமே எங்க அம்மா என் கூட தான் இருக்கணும், இந்த அம்மாவுக்கும் உனக்கும் எந்த சொந்தமும் இல்லை, இவங்க என் அம்மாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ எழுதி கொடுத்துட்டு போகணும். அப்படி நீ போயிட்டா நீ சொல்ற மாதிரி நான் செஞ்சிடறேன், அதை விட்டுட்டு இல்லை இவங்க தான் என் அம்மா, எங்க அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாம வம்பு சேட்டை இந்த மாதிரி பண்ணிருந்தேன்னா அடுத்த செகண்ட் என் வேலையை நான் காட்ட ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துனே இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா சார், ஏன் சார் எனக்கு மட்டும் இந்த மாதிரி வாழ்க்கையில கஷ்டத்து மேல கஷ்டம் வந்துனே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனை இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாம ஆடுறோம்ல அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த ஆப்பை நாம தான் ஒரு பக்கம் ஓரமாக ஓரமாக தள்ளி விட்டுன்னு போயினே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து நம்ம கார்த்தியவே ஒரு பக்கம் என்னப்பா கார்த்தி ஏதோ உங்க வாக்குறுதி கொடுத்துருந்து போல, வாக்குறுதி உன் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை எட்டு வந்து மூஞ்சி மேலே வீசிடுறாரு. கரெக்டாக எத்தனை 3 லட்சம் 2,50,000 4,50,000 இன்னும் கணக்கு பார்த்தியா 4 லட்சம் 50 லட்சம் 50,000 டிப்ஸு. அந்த அப்படி நீ டிப்ஸ் கொடுக்குற போதே தெரிஞ்சா நீ கஞ்சா பேசினாருன்னு சொல்லிட்டு உன் டிப்ஸே வேலைக்கு அவ்வளோ ஃபஸ்ட்டு எல்லாமே ஃபேக்காக இருக்குது, போலியாக இருக்குது, இந்த மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் ஏமாத்தினுக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டைக்கு வர ஆரம்பிச்சுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்ன சொல்கிறீங்க, இது எதுவுமே உண்மை இல்லையா, எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது பொய் எது உண்மைன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நீ தாண்டா பொய், நீ தாண்டா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு நம்ம தலைவர். என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை மேலே பிரச்சனை நமக்கு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு சோகத்தில் வேதனையில் உட்காந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் உண்மை எல்லாமே தெரிய வருது, எல்லாமே எஸ்எஸ்கே பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே வந்தோன்னே கார்த்தியை துரத்தி அடிக்கிறாரு. எஸ்எஸ்கே என்னவே ஏமாத்திட்டீங்க, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ உங்க அண்ணனவே ஏமாத்தி சொத்த போடுங்க, நீ இதை பத்தி பேசுறியடா, நீ அவனை ஏமாத்தனா உன்னை ஏமாத்தனா அவ்வளோதான், சிம்பிள் சிம்பிளுக்கே பிலாப்பி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இது ஒன்று நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இந்த மாதிரி ஒரு பக்கம் கொடிக்கட்டி பறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு நம்ம ஆப்பு ஒருத்தருக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒருத்தர் ஆப்பு வச்சுட்டு போயிடுவாரு. அப்போ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம பண்ண வினை நம்ம தேடி வந்து அடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம செஞ்ச வினை தான் நம்மளை தேடி வந்து அடி அடின்னு அடிக்குது. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க எப்படி இந்த பிரச்சனை வந்து தப்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் இப்போதைக்கு நம்ம மல்லி தொடர் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலுன்னு சொல்லிட்டு ரன் ஆகிட்டு இருக்கு. பாப்போம் மெல்ல மெல்ல எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், இதுக்கு மேல பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கோம். அது போல நம்ம கார்த்தியும் இப்ப ஒன்றும் இல்லாத அண்ணா காவடியா நின்று இருக்காப்புல. நம்ம கௌதம் பார்த்து சிரிப்பாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் கார்த்திக்கும் இப்போ ஒரே குழப்பம் தான், எப்படி ஜானகியோட உயிரை காப்பாத்துன்னு சொல்லிட்டு. நம்ம இலக்கிய காலத்துல இருக்கிற செயின் எப்படி இருந்தாலும் 4 பவுன், அதை வச்சா எப்படி இருந்தாலும் ஒரு பவுன் இப்போ 1.80 கிட்ட போயின்னு இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு 4 பவுன்னா கூட 3 லட்சம் குறைந்தபட்சம் கிடைச்சிடும். நான் 3 லட்சம் வித்துடலாம், அரேஞ்ச் 3,50,000 கிட்ட நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே நம்ம இல்லை இவகரால மறுபக்கம் அஞ்சலி அவ கழுத்துல ஒரு 5 சவரன் இருக்குது, அதை வச்சா ஒரு காசு கறிங்க, இதை அட்வான்ஸாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க. நான் எது கொடுக்கணும், உங்க அம்மாவை காப்பாற்றா நீ போய் காப்பாத்துறா, நீ ஒழிச்சு சம்பாடுறா, அதை விட்டு கட்டின தாலியை கேட்குற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க நம்ம இலக்கிய யோசிக்காம கொடுக்குறாங்க. அப்பதான் அஞ்சலியோட சுயரமும் நம்ம கார்த்திக் புரிய வருது. ஐயோ தப்பு பண்ணிட்டோம்லோ, நம்ம அண்ணா நீ பேச்சை கேட்டுக்கணும், தேவையில்லாம தப்பு பண்ணிட்டு இவளுக்கு சப்போர்ட் பண்ண முடியல, இவ பார்த்தியா சுயரூபத்தை காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் புரிய வருது. இதுக்கு தான் சொல்றது தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த அளவுக்கு ஒரு மேல நம்பிக்கை வச்சுன்னு அவங்கள மேலும் மேலும் நம்ம உயர்த்திக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு உயர்த்தினுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளை ஒரு பக்கம் அடி அடி நடிச்சு ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. அப்பதான் புரிய வரும் வாழ்க்கையில இத்தனை கஷ்டம், இத்தனை நஷ்டம், இத்தனை துக்கம், இத்தனை துயரம் இருக்கா, இதெல்லாம் இப்பதான் புரிய வருதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில புரிஞ்சு அறிஞ்சு தெளிஞ்சு இதுக்கப்புறம் இந்த இதுலேயே இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புத்தி வந்தால் தான் அவங்களுக்கு செருப்பால் வச்ச மாதிரி இருக்கும். அது எப்போ நடக்க போகுது எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் மேலே தட்டி விட்டு போங்க.
அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.